அற்புதராம் இயேசு கிறிஸ்துவின் அன்புள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் 6:2. நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே. அருமையானவர்களே, சரீரத்தில் பலவீனம், மனதில் சில காயங்கள், இந்த சரீர பலவீனத்தினால் பலனற்று சோர்ந்து போய் செய்வதறியாமல் திகைத்து, இந்த பலவீனத்தினால் இருதயம் கவலையுற்று வாடி வதங்கி உடைந்து போகிறது. சரீர பலவீனத்தினால் இருதயம் பலவீனமடைகிறது. சிலரின் வார்த்தைகளினால் இருதயம் காயமடைகிறது. இதை நினைத்து நினைத்து சரீரம் பலவீனமடைகிறது. சில இழப்புகளினால் பலன் குன்றி மீளா துயரத்தினால் பலனற்று சில நேரங்களில் எதிர்காலத்தை நினைத்தாலே மிகப்பெரிய பயம், பல கேள்விகள் தொற்றிக் கொள்கிறது. இப்படி பல காரியங்களினால் பலனற்று போன அன்பு நெஞ்சங்களே, இன்று இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்தினாலே உன்னத பலன் வருவதாக. இயேசுவின் நாமத்தில் சரீர பலவீனங்கள் இப்போதே மறைவதாக. இருதய பாரங்கள் இப்போது இயேசுவின் வல்ல நாமத்தில் விலகுவதாக. உம் கல்வாரி இரத்தத்தால் ஒவ்வொருவரையும் குணமாக்கும், பலப்படுத்தும். இயேசுவே, உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இப்போது ஒவ்வொருவரையும் என் இயேசுவின் உயிர்த்தெழுந்த நாமத்தில் வல்லமை தொடுவதாக. அற்புதம் செய்வீராக. எல்லா பலவீனங்களும் வேரோடு அழிக்கப்படுவதாக. பலப்படுத்தும், குணமாக்கும், சாட்சியாய் நிறுத்தும். விசுவாசத்தால் எல்லாம் ஆகும். கர்த்தர் விடுதலை கொடுத்தபடியால் ஸ்தோத்திரம். கர்த்தர் அற்புதம் செய்துவிட்டபடியால் ஸ்தோத்திரம். உமக்கே எல்லா மகிமை உண்டாவதாக. ஆமென்.